இவ்வளவு பலனை தரக்கூடிய இந்த காயை நாங்கள் ஏன் இவ்வளவு நாளும் கவனிக்காம விட்டோம்? அதோட இந்த காயை நாங்கள் சாப்பிட்டு கொண்டு வர்றதுல அதில் அந்த ஆன்டி ஆக்சைடன்ட் இருக்குது பைத்தங்க. அப்போ அந்த மூண்டையும் அதை வாங்கலாம். ஒரு விஷயம் எங்களுக்கு தேவைப்படுது, ஒரு ஆர்வம் வருதுண்டா அது ஒவ்வொன்று ஒவ்வொன்றா போய் சர்க்கரை நோயை போக்காட்டுமா, இருதய நோயை போக்காட்டுதா, இதுலேயே அன்டி மற்றது இலகுவாக சமைக்கலாம். கன நேரம் அவிச்சு துவைச்சு சாப்பிட வேணுமென்ற இதே இல்லை. இந்த பலன்களை தெரிஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னால் அது இவ்வளோ நாளும் நாங்கள் எல்லாருமே இந்த காயை பற்றியே தெரியாமலே போயிட்டுது. ஏன் தான் இவ்வளவு ஈஸியாக இருந்து நாங்கள் இதை பயிரிட்டு இதை நாங்கள் வளர்த்து எடுக்க இல்லையே ஒரு தருமே. இவ்வளோ காலமாக இப்போ இங்கால வந்த காலத்துக்கு நாங்கள் அதை மறந்தே போன மாதிரி இருந்துட்டோம். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் சௌ சௌ காயை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முதல் ஒரு வீடியோ நான் அது எப்படி வைக்கிறது, தை மாதம் கட்டாயம் வைக்க வேணும் என்றதை நான் போட்டிருந்தேன். அந்த தை மாதம் என்று சொல்லி நான் வச்சிருந்த காய் வச்சு இந்த சாடிகளை இப்போ காட்டுறேன். ரெண்டு வித்தியாசமான நிலையில் இருக்குது. ரெண்டும் ஒருமிக்கத்தான் வச்சிருந்தது. அப்போ வச்சிருக்கேக்குள்ள இது எப்படி முளைச்சு வந்திருக்குதுன்றதை பாருங்கோ. இவ்வளவு கெதி கெதியாக வளர்ந்து வருது. இப்போ இந்த காலத்தில் வச்சாதான் இது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகுது. ஆனால் வருவார் இன்னும் ரெண்டு மூன்று கப்பாக வச்சு கொண்டு வர்றபடிக்கினால கொஞ்சம் லேட் ஆகுது. மூன்று விதமாக மூன்று காய் வச்சிருந்தேன். மூன்று விதமாக முந்தி பிந்தி முளைச்ச காய் தான். அதில் இதுக்குள்ள வச்சது முந்தி வந்தது இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குது. இது இவ்வளோ தூரம் இப்போ வந்து கொண்டு இருக்குது. மற்றது இன்னொன்று பெரிய சாடிக்குள்ளே வச்சதும் இதே அளவில் தான் வந்திருக்குது. வெளிச்சத்தை காண இன்னும் கூடுதலாக வரும். அஞ்சாம் மாதம் வெளியில் கொண்டு போய் நடுவோம். இப்படி என்னென்று சொன்னால் இதை கண்ட உடனே தான் இப்போ எனக்கு அறிஞ்சு தெரிஞ்சு இப்போ வேறு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை பற்றி அதை கவனம் எடுக்க இல்லை. அதை எடுத்து நாங்கள் பயிரிட வேணும், அது எவ்வளவு நல்லமன்றது அதை பற்றி தேடிய க இதண்டாமல் விட்டுருப்பினோம். இப்போ நாங்கள் இதை தேடி கண்டுபிடிக்கல தான் இதை ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டு அறிஞ்சு தேடி ஒவ்வொரு இடமாக பார்க்கல தான் இந்த காய், அதாவது இது ஒரு பழ இனம் என்று தான் சொல்லுவினோம். இந்த காயை சவு சவு காயில் எவ்வளவு சத்து இருக்குது, என்னென்னத்துக்கெல்லாம் இது முக்கியத்துவம் கொடுக்குது, மற்றது எவ்வளவு இலகுவானது. இப்போ சில கொடி இனங்களை பார்க்கல கொஞ்சம் இடமும் சின்ன இடம்தான் தேவை. அது கொடி பெரிய கொடியாக போகாது. ஆனால் அதில் தர்ற காயல் நிறையவும் அந்த இலையுமே பலன் உள்ளது, காயும் பலன் உள்ளது, ரெண்டுமே பாவிக்கக்கூடியது.
ஒரு சிவற்கரி ஓரமாயே நட்டு விட்டால் போதும். அப்புறம் ஒரு கறியாக நாங்கள் அந்த பாவல் கொடி பிடிச்சி விட்ட மாதிரியோ அல்லது பைத்தங்கொடி போஞ்சி கொடி உள்ள தடி நட்டி போட்டு அதில் சுற்றி விட்ட மாதிரி கூட இதை பிடிச்சி விட்டால் போதும் அவ்வளவுத்துக்கு. மற்றது அது நீண்ட நாட்கள் அது காயல் வந்து காயலை தரக்கூடியது. கடைசி பதினோராம் மாதம் மட்டும் நிற்கக்கூடியது. அப்போ இதுக்குரிய காணொலியை நான் விளக்கமாக இது வச்சிருந்தது, எவ்வளோ காலம் எப்போ நடுறது என்ற விவரம் எல்லாம் போட்டிருந்தேன். அதை நீங்கள் பார்க்கலாம். மற்றது இந்த காய் என்னென்று சொன்னால் இப்போ நாங்கள் இந்த காணொலியில் இதை பற்றி பார்க்க போகிறது, இதிலே என்னென்ன சத்துகள் இருக்குது, மற்றது இது எவ்வளவு தூரம் முக்கியம், இதை நீங்கள் தெரிஞ்சு கொண்டால் எல்லாருமே இதை நட்டு கொள்ளலாம். இப்போ எனக்கு அருமையாக கிடைச்சதுல கிடைச்சதை விடக்கூட எதையுமே இதன்றோன்னு மட்டும் முள்ளுள்ளது கிடைச்சது. முள்ளுள்ள இந்த சவு சவு காயை எடுத்து நான் உடனே வச்ச போது முளை வந்தது வச்சேன். இனி நான் அதை கடையில், சீனா கடையிலையோ, ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க இங்கே வாங்கலாம்ன்ட்டு சொல்லி, சீனா கடையிலையோ அல்லது tamil கடையிலையோ பரவலாக நீங்கள் எந்த கடையில் போனாலும் கவனிக்கலாம் இந்த காய் இருக்குது கொண்டு உடனே நான் இங்கே அதை வாங்கி கொண்டு வந்து வச்சால் அது ரெண்டு கிழமை செல்லவே அது முளை வரும். அப்போ முளை வந்ததுன்னு சொன்னால் நீங்கள் அப்படியே வச்சிருந்துட்டு கூட வீட்டில் உள்ளுக்க வைக்க இடம் இல்லாத நீங்கள் அப்படியே வச்சிருந்துட்டு அஞ்சாம் மாதம் வெளியில் நடலாம். இல்லையே இடம் உள்ள நீங்கள் சாடிக்குள்ள அப்படி மண்ணை போட்டு வளர்த்தெடுத்தா கொஞ்சம் பெலமாக வந்துடும். மற்றது இதில் உள்ள நன்மையை நான் கா போன காணொலியிலேன்னு சொல்லி இருக்கிறேன், இந்த காணொலியிலே ஞாபகப்படுத்துகிறேன் என்றால் நாங்கள் கூடுதலான பயிர்கள் ஒவ்வொரு வருஷமும் புதுக்க புதுக்க நடுறோம். இந்த இதில் மட்டும் ஒரு விதிவிலக்கு என்னென்று சொன்னால் ஒருக்கா நட்டால் அந்த பயிர் தொடர்ந்து நிற்கும். அதை ஒரு முறை வடிவாக பாதுகாத்துட்டோம் என்று சொன்னால் பிறகு அந்த அடி வேர் பலப்படுத்தி சுவர்க்கரை ஓரமாக நட்டுட்டால் அது தொடர்ந்து. இப்போ நான் சென்று ரெண்டு தோட்ட விவசாயிகள் வீட்டை போயிட்டு ஆராய்ஞ்சு எடுத்த வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்கள் ரெண்டும். அந்த ரெண்டு பேருமே இதுல எல்லாம் ஒரு வீட்டை போனது மூன்று வருஷம் முந்திரிய கொடி நட்ட மாதிரியே வச்சிருக்கணும். அதோடு பக்கத்துலேயே அதை வச்சிருந்தபடியா ஒன்றுமே மூடி பாதுகாக்க இல்லையா. சிவருண்ட வெக்க அந்த முந்திரிய கொடி வெட்டி விடுவா போல விண்டர் நல்ல விண்டர் வரைக்குள்ள வாடி வந்த இலையிலே ஓரளவு வெட்டி கிடக்காம். இன்று கூடவே நான் தொலைபேசி மூலம் கதைச்ச போது அவர் சொன்னார், தான் ஒன்றுமே பெருசாக பாதுகாக்க இல்லை, அப்படியே வெட்டி மேலே பட்டு வந்த இலையிலே ஓரளவு வெட்டி இருக்கு, மரம் அப்படியே நிற்கிது. காயலை நான் கிளறுக்க வச்சிருக்கிறேன், கிளறுக்கு பெட்டிக்குள்ள கார்ட்போர்ட் பெட்டிக்குள்ள வச்சிருக்கிறேன். அதெல்லாம் முளை வந்து நிற்கிது, மூன்று சாண அளவில் முளை வந்து நிற்குதுன்னு சொல்ல சொல்லப்பட்டது. அப்போ நான் அவர்கிட்ட தான் இந்த காயை வாங்கி வந்து கராச்சுக்குள்ள பெட்டிக்குள்ளே வச்சேன் நான். அப்போ அவர் சொ அப்போ நான் சொன்னேன், சும்மா பெட்டிக்குள்ளே வச்சுருந்ததை எனக்கு இப்போ முளை வந்ததை தான் இப்படி வச்சு இது ப பார்த்தீங்கன்ட்டு சொன்னால் இந்த என்னென்னு சொல்கிறது, ஒரு ஒரு சான் அளவுக்கு ஒன்று வளர்ந்து நிற்கிது, மற்றது இப்போ விரல் அளவுக்கு நிற்கிது என்று சொல்லி சொன்னபோது தன்னுடையது மூன்று சாணுக்கு மேலே வளர்ந்துட்டுது, அப்படியே கார்ட்போர்ட் பெட்டிக்குள்ளே வச்சிருக்கன்ட்டு சொல்லப்படுது. இது நான் அடுத்த இன் வீடியோ போடக்குள்ள அவரிடம் சென்று அது எந்த நிலைமையில இருக்குது, எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குது என்றதை நேரடியாகவே எடுத்து உங்களுக்கு அடுத்த காணொலியில தருவேன். இப்போ நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். இந்த இது இந்த நன்மைகளை தெரிஞ்சு நீங்கள் எல்லாரும் கொண்டீங்கன்னு சொன்னால் கிடைக்கல என்று சொல்லி சொன்னால் என்னோட தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு இந்த காய் கிடைக்கல அல்லது இங்கே வாங்க வேணும் எப்படி என்று சொன்னால் நான் அதுக்கு உங்களுக்கு எங்கே என்ற விவரங்களை சொல்லுவேன். நான் இந்த சௌ சௌ காயின்ற இதை நட வெளிக்கிடைக்குள்ள இது இந்த பலாபலன் என்னென்று அறிகிறதுக்காகவே பல இடங்கள்லேயும் தேடி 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 ஆராய்ஞ்சு திரட்டின இந்த விஷயத்தை தான் நான் உங்களுக்கு இந்த காணொலியில தர்றேன். மற்றது இந்த விஷயத்தை பார்ப்போம். இதில் எவ்வளவு சத்துகள் இருக்குது என்றதை பார்க்கல இந்த காயில கூடிய அளவு நார்ச்சத்து இருக்குது. மற்றது விட்டமின் பி வகையை சேர்ந்த வோலட் என்ற சத்து நிறையவே இருக்குது. அதை விட ஆன்டி ஆக்சைடு, விட்டமின் பி ஆறு, vitamin B, vitamin C, vitamin K, மற்றது பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம், இது எல்லாம் நிறையவே தாராளமாக இதில் இருக்குது. மற்றது இதில் கொழுப்பு சத்தே இல்லை. அப்போ இது இந்த கலோரியின் அளவு குறைவு. அப்போ நார்ச்சத்துகள் நிறைந்து கொழுப்பு சத்து அறவே இல்லை, கலோரியின் அளவு குறைந்து இருக்கின்றபடியினால இதை நாங்கள் சாப்பாட்டாக எடுக்கலாம். நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இதை நீங்கள் ஆரம்பத்தில் எடுக்கல கிழமைக்கு மூன்று தடவையோ அப்படி எடுத்துக்கொண்டு நீங்கள் உட உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்று சொல்லி சில பேர் அதை சாப்பிடக்குள்ள சாடியான என்னென்னு சொல்லுவாங்க, டேஸ்ட் பிடிபட வேணும். அப்போ நீங்கள் இது எப்படி முதல் இந்த இதில் உள்ள சத்து உங்களுக்கு நேரடியாக சரியான முறையில் சேர வேணும் என்று சொன்னால் இந்த கத்தரிக்காய் பொரிச்ச மாதிரி பொரிச்சு தாளிச்சு பொரிச்சு அப்படி குழம்பு வைக்காமல் காலையிலே என்று காலையிலே எடுக்கிறது உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குது. அதோடு அதை நாங்கள் கஞ்சியாக ஒரு சூப்புன்னு சொல்லுவோம், கஞ்சி என்று சொல்லப்படுறது சூப்பை. அப்படி காலையில் நீங்கள் அதை அருந்தலாம், செய்து சாப்பிடலாம். மதியத்திலேயும் இரவிலேயும் நாங்கள் எடுக்க போகல அதை நாங்கள் ஒரு மதியத்தில் செய்யல நீங்கள் இந்த முள்ளங்கி கிழங்குகளை எப்படி ஒரு மைசூர் பருப்போட போட்டு காய்ச்சல கனதிர நல்லா அவிச்சு கரைய விடக்கூடாது. மைசூர் பருப்பு காய்ச்சைக்குள்ள கூட அந்த பருப்பை கறியை விடாமல் முக்கா பருவத்தோடு நீங்கள் நிப்பாட்டினா தான் மிச்சம் கொஞ்சம் இருக்கிற சூட்டுக்கு கறியை சரி. ஒரு காலம் கரையும் மட்டும் அடுப்பு போட்டு வச்சு அதை காய்ச்சி கொண்டு இருக்கப்படாது. ஒரு அன்பர் கேட்டிருந்தீங்கள், இந்த காயிலே எப்படி அக்கா சமைக்கிறது கொள்றதுன்னு கேட்டிருந்தீங்கள். அதுக்காகத்தான் நான் இந்த விளக்கத்தை இதில் தாரேன். இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கல காயை வாங்கி உங்களுக்கு நான் அதை சமைச்சு கஞ்சி காய்ச்சுறதோ பருப்பு காய்ச்சுறதோ அது சொல்லுவேன். அப்போ இந்த காயை நீங்கள் இப்படி இப்போ கடையில் போய் வாங்கி எடுக்கல வடிவாக கழுவி போட்டு தோல், அதாவது முளை வந்து இவ பின்பக்கம் வெடித்து முளை வந்ததுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இந்த மேல் தோலை சாடியாக அதை சீவி இதண்டெல்லாம் என்னடா கொஞ்சம் முத்தினதாக இருக்குமென்று அர்த்தம். மற்றபடி இந்த முளை வர இல்லை ஒழுங்காக பச்சை தன்மையிலே அந்த காய் இருக்கண்டா தோலை வடிவாக கழுவி போட்டு தோலை சீ வீச தேவையில்லை. அந்த தோலில் உள்ள சத்தும் உங்களுக்கு வந்து சேரும். அப்போ அதை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி பருப்போடு சேர்த்து போட்டு காய்ச்சி அதை சீரகம் மிளகு மஞ்சள் தூள் உங்களுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு தேங்காய் பால் விட்டு இதை இறக்கி சாப்பிடக்குள்ள உங்களுக்கு அதில் உள்ள பலன் அப்படியே கிடைக்கும். இல்லை என்று சொன்னால் வேறு எப்படி எடுக்கலாம் என்று கேட்பீங்க. ஒரு சாம்பார் செய்யக்குள்ள நாலஞ்சு மரக்கறி போடுவீங்க தானே, அப்போ அது அதுக்குள்ளே போடக்குள்ள முன்பின் எது கூட அவியோணும் எது குறைய அவியோணும் என்று சொல்லி முந்தி பிந்தி அந்த சாம்பாருக்குள்ளே போடுவீங்க. கூடுதலாக கன மரக்கறி போடுறவ இந்த முறையில் போடுவினம். அப்போ நீங்கள் பருப்பு எப்போ லேட்டாக போட்டு வேலைக்கு அவிஞ்சிருமென்று போடுவீங்களோ அந்த கணக்கில் தான் இதை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி அந்த சாம்பாருக்குள்ளே போட்டு செய்யணும். இல்லையேல் ஒரு சுண்டல் என்று சொல்லுவார்கள் அல்லது வறு என்று சொல்லுவார்கள். கொஞ்சம் நல்லெண்ணெயில் வெங்காயம் சீரக மிளகு தாளித்து போட்டு அதுக்குள்ளே அதை கொட்டி வெக்கி அடுப்பின்ற வெக்கிய குறைச்சி சூட்டை குறைச்சி மெல்லிய இதில் வச்சு மூடி வடிவை அவிச்சு மஞ்சள் தூள் சீரகத்தூள் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு கொஞ்சம் தேங்காய்ப்பும் போட்டு வதக்கி போட்டு எடுத்தால் அது ஒரு வறியாயோ சுண்டலாயோ எடுத்து சாப்பிடலாம். நாங்கள் அப்போ காலமிலி எடுக்கல அதுண்ட பூரண சத்து கிடைக்குது, ஆரோக்கியமாக உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். மத்தியானம் இரவில் சேர்த்து கொள்றதால உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்புகளை போக்கும். அப்போ நீங்கள் மூன்று நேரமுமே தாராளமாக நீங்கள் உணவில் சேர்த்து கொள்ளலாம். மற்றது நாங்கள் இதை கர்ப்பிணி பெண்கள் கூடுதலாக இது எடுத்துக்கொள்வது உடலுக்கு சிறந்தது. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு அந்த கர்ப்பிணி அந்த இருக்கிற அந்த காலத்தில் அவைகளுக்கு இந்த காயில் உள்ள விட்டமின் பி வகையை சேர்ந்த வாலெட்ன்றது கூடுதலாக தேவைப்படும். தாய்க்கும் தேவை பிள்ளைக்கும் தேவை. அப்போ அந்த சத்து கூடுதலாக தேவைப்படும் போது அந்த நேரங்களில் இதை நீங்கள் எடுக்கும்போது பிள்ளை கருவில இருந்து வளரேக்கில்ல மூளைக்கும் த தண்டுவட வளர்ச்சிக்கும் உதவியா இருக்கும். குறைபாடுகள் இல்லாம ஒழுங்கான பிள்ளையா பிறக்கிறதுக்கு உதவி புரிகிறது இந்த காய் சாப்பிட்றதாலே அவ்வளவு பலன் இருக்கு. நீங்க அப்படி பயந்தீங்கன்னு சொன்னா பயப்பட தேவையில்லை. பொதுவாகவே நீங்கள் இது சாப்பிட்டு கொண்டு வரலாம். அப்படி பயம் உங்களுக்கு இருக்குதுன்னு சொன்னால் வைத்தியர்கிட்ட கூட டாக்டர்கிட்டயே நீங்க கேட்கலாம், இதை சாப்பிடலாமான்ட்டு. அவர்கள் தாராளமாக சாப்பிடலாம்னு சொல்லுவீங்க. ஏதாவது உங்களுக்கு பிள்ளை வயிற்றுல இருக்க எங்கள் பிரச்சனைகள் இருந்தால் வைத்தியர்கிட்ட கேட்டுட்டு வேற குளிசைகள் எடுக்கிற அப்படி இப்படி என்றால் கேட்டுட்டு சாப்பிடலாம். ஆனால் நோமலாகவே இது நீங்கள் யாருமே எடுத்துக்கொள்ளலாம். மற்றது இது சர்க்கரை நோயை கூட போக்காட்டும். அதுக்கு கூட மிக சிறந்த உணவு. நாளாந்தான் நாங்கள் சும்மா தேடி போய் பெரிய விலையும் இல்லை, சாதாரணமாகவே அது எடுத்துக்கொள்ளல நாங்கள் எவ்வளவு விஷயங்கள்ல இருந்து நாங்கள் தப்பிச்சு கொள்கிறோம். விஷயத்தை தெரிஞ்சோம்னு சொன்னால் நோய் நொடி இல்லாமல் வாழலாம். மற்றது நாங்கள் உடற்பயிற்சி செய்கிறாங்களா இருந்தால் இதை கூடுதலாக எடுத்துக்கொண்டு சொன்னால் உடல் நல்ல பலமாக இருக்கும். சில பேர் உடற்பயிற்சி போட்டு வந்தால் களைச்சு ஒரு மூச்சு வாங்குறோம், அதெல்லாம் இருக்கும். அப்போ நீங்கள் இது எடுத்துக்கொண்டிருந்தால் உடற்பயிற்சி செய்து போட்டு ஈடு செய்த அந்த போன சத்தை இது மூலம் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மற்றது தைராய்ட்காரர் யாரெல்லாம் தைராய்டு பிரச்சனையில நீங்கள் திண்டாடுறீங்களோ அவை எல்லாரும் நாளாந்தமே நீங்கள் எடுக்கலாம். நாளாந்தம் எடுத்துக்கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் தைராய்டு போக போக ஒரு அஞ்சு ஆறு மாதம் தொடர்ந்து எடுத்தா போல கூட நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட குளிசையுடைய அளவை குறைக்கவோ அல்லது அதை இன்னும் தொடர்ந்து இதண்டா அதை பலனை கண்டீங்கன்னு சொன்னால் அந்த குளிசை கூட தேவையில்லாமல் இருக்கும். அதுக்கு கூட கூடின உதவி இது வகிக்கிறது. மற்றது இருதயத்தை பலமாக்குறது. ஆன்டி ஆக்சைடு எல்லாம் இதில் கூட காணப்படுறதால நல்ல இரத்த உற்பத்திக்கு உத உற்பத்தி செய்யப்படுது. அதனால இது இருதயத்துக்கு நல்ல பலன் கிடைக்குது. இருதயத்துக்கு பலன் கிடைக்கல எங்களுக்கு மாரடைப்பு வர்றதுல இருந்து கூட நாங்கள் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்டு தப்பிச்சு கொள்ளலாம். இதை நீங்கள் நாளாந்தம் அன்றாடம் சாப்பாடுல உணவாக சரியான முறையில் சேர்த்து கொண்டு வரையக்கில்ல. இப்போ கொழுப்பு சேர்த்து நல்லா இருக்குமெண்டு பொரிச்சு எண்ணெயை விட்டு ஊற்றி தாளிச்சு அப்படி சேர்க்காம சரியான முறையில் வேக வச்சு சாப்பிடுவதன் மூலம் இதுன்ற பலனை நாங்கள் பூரணமாக அடையக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது நீங்கள் உணவு கட்டுப்பாட்டில் இருக்கிறவர்கள் யாரெல்லாம் டயட் பண்ணணும் அல்லது உனக்கு உடம்பு கூடி இருக்குதுன்ட்டு போட்டு உடனே டக்குன்ட்டு சாப்பிடாம இருக்கிறது அப்படி இருக்காமல் நாங்கள் உணவு கட்டுப்பாடு ஒவ்வொரு உணவுகளை மாற்றி மாற்றி சாப்பிட்றது என்று சொல்லி டயட் எடுத்துக்கொண்டிருக்கிற காலங்களில் கூட இதே அன்றாடம் சேர்த்து கொண்டு வரைக்குள்ள எங்களுக்கு என்ன என்ன நன்மை கிடைக்குதுன்னு சொன்னால் உடல் எடையை குறைக்கிறதுக்கு லேசாக இருக்கும். அதில் நார்ச்சத்து நிறைய அதிகளவு இருக்குது என்று சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதால் ஒரு கொஞ்சம் சாப்பிட்ட உடனே எங்களுக்கு வயிறு நிரம்பின ஒரு உணர்வை கொடுக்கும். அதிகளவு சாப்பாட்டு எங்களுக்கு அந்த எடுக்கிற தன்மையை குறைச்சு கொள்ளும்.
மற்றது வயிற்றில் கொழுப்பு கூடி இருக்கும். சில பேருக்கு சொல்லிவினம், நான் இவ்வளோதான் வெயிட் இருக்கிறேன், ஆனால் கால்கள் எல்லாம் நல்ல மெல்லிசாக இருக்குது, வண்டி மட்டும் அப்படியே தொங்கி கொண்டிருக்கிற மாதிரி இருக்குது. அது சில பேர் அவைகளுக்கே உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அவர்களுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், லேட்டாக மற்ற சாப்பாடுகளை சாப்பிடல சரியான முறையில் அது செரிமானம் அடையாமல் அப்படியே அந்த சாப்பாடு கொழுப்பாக மாறி வயிற்றுக்குள்ளே அப்படியே தேங்கித்தான் வயிறு தொங்கி வயிறு பெருசாக சொல்லிவிட, நாங்கள் சொட்டு தான் சாப்பிட்றோம், ஆனால் வயிறு பெருசாக கிடக்குன்னு சொல்லிவினோம். கால்கை மெல்லிசாக இருக்கும். அது கால்கை தனியாக மெல்லிசாக இருந்து பிரயோசனம் இல்லை. நீங்கள் அது ஒரு நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் லேட்டாக சாப்பிடல பத்து மணிக்கு பிறகு செரிமானம் செ செரிமானம் அடையாது, அப்படியே அது ஃபெட்டாக மாற்றப்படுது. அப்போ நீங்கள் சாப்பிட்ற நேரத்தை ஏழு மணிக்கு பிந்தாமல் சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்ற ஏழு மணிக்கு முன்னமும் மத்தியானமும் சாப்பிடலையோ காலமேலையோ இதை நீங்கள் ஒரு சாப்பாட்டோடு ஒரு சைட்டாக நீங்கள் சா உணவோட சேர்த்து நீங்கள் எடுக்கல செரிமானம் அடைகிற தன்மையும் கூடும், சாப்பாட்டின் அளவும் எடுக்கிறது குறையும். அப்போ உங்களுக்கு உடல் எடையும் குறையும். மற்றது சமிபாடு சரியா செரிமானம் அடைஞ்சால் உங்களுக்கு இந்த வயிற்று கோளாறுகள் இருக்காது, கெட்ட கொழுப்பெல்லாம் இந்த இது இதுன்ற தன்மையே இதில் உள்ள சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கிற இந்த காயை சாப்பிட்றதால உள்ள நன்மையே உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்புகளை அகற்றி நல்ல கொழுப்புகளை உற்பத்தி செய்யுது. எங்களுக்கு எப்படியும் கொழுப்பு தேவை, அதுக்கு உடலுக்கு தேவையான அந்த நல்ல கொழுப்பை உற்பத்தி செய்யுது. மற்றது உடலில் இருக்கிற நச்சுக்களை எல்லாம் வெளியேற்றுது. அது உண்மையில முக்கியமான விஷயம். நாங்கள் சில சில சாப்பாடுகளை கண்ட இடங்கள்ல போய் சாப்பிட்றது, வெளிகளில் போய் சாப்பிட்றது, சில காய்கறிகளை கழுவாம அரை குறையா அப்படியான சாப்பிட்ற இதுகளாலே எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நச்சு தன்மைகள் எல்லாம் சேரும். அந்த எல்லாம் ஒழுங்காக சீராக வெளியேற்றும் நல்ல கொழுப்புகளை உற்பத்தி செய்து கொண்டிருக்கும். அப்போ நாங்கள் இந்த மரக்கறியை விடாமல் நாளாந்தமோ அன்றாடமோ எவ்வளவு உங்களுக்கு வசதி கிடைக்குதோ அதை எடுத்துக்கொண்டிருங்கோ. மற்றது அதோட இந்த காயை நாங்கள் சாப்பிட்டு கொண்டு வர்றதுல அதில் அந்த ஆன்டி ஆக்சைடன்ட் இருக்குது. அது கூடுதலாக நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கல இந்த மார்பகத்தில் வர்ற புற்றுநோயோ கர்ப்பப்பையில் வர்ற புற்றுநோயோ இந்த புற்றுநோய்க்கு இடம் இல்லாமல் அது அழிக்கப்படுகிறது. இவ்வளவு பலனை தரக்கூடிய இந்த காயை நாங்கள் ஏன் இவ்வளவு நாளும் கவனிக்காமல் விட்டோம் என்று எனக்குமே தெரியல. உண்மையில மக்கள் எல்லோருக்குமே நாங்கள் கண்ட உடனே என்ன முருக்கங்கானெல்லாம் பாவக்கானெல்லாம் பைத்தங்கானெல்லாம் திரும்ப திரும்ப அதையே தான் சாப்பிட்டு கொண்டிருந்தோம். ஏசியன் கடைக்கு போகிறதும் எல்லாரும் என்ன சொல்லுங்க, வந்த அந்த இதே ஏசியன் கடைக்கு தான் என்ன முருக்கங்காய் பாவக்காய் பைத்தங்காய், அப்போ அந்த மூண்டையும் அதை வாங்கலாம். ஆனால் இதுகள் எல்லா மரக்கறிகளையும் மாறி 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 நாங்கள் சாப்பிட வேணும். தனியாக ஒன்றையே சாப்பிட்டால் சொல்லுவினா நாங்கள் இதெல்லாம் சாப்பிட்றோம் என்ன வருத்தம் வருதுண்டா, நீங்கள் அதில் உள்ளதை மட்டும் கிடைக்குது, அதில் இல்லாதது இன்னொரு மரக்கறியில் கூடுதலான சத்துகள் இருக்கேக்கல அதை நாங்கள் தவற விடுறோம். கூடுதலாக இதையும் நான் அன்பர்களுக்கு சொல்கிறேன், நான் எல்லாம் இப்படி சாப்பிட்றோம், ஆனால் இப்படி சுரக்க புடோலங்க நீத்து பூசணிக்க அதுகளுமே கட்டாயம் சாப்பிட வேணும். உடம்புக்கு உடம்பை கிளீன் பண்ணுறன்ட்டே சொல்லலாம். இப்படியான நீர்ச்சத்து அடங்கிய காய்கள் கூடுதலாக சாப்பிட்றதால உடம்பு கிளீன் பண்ணுது, உடம்பை குறைக்குது, கெட்ட கொழுப்புகள் போகுது, மலம் கழிக்கிறது பிரச்சனை இல்லை, அதாவது ஒழுங்காக ஜீரணம் அடையுது என்றெல்லாம் சொல்லியிருக்கிறேன். அதோடு மற்றது இந்த பொட்டாசியத்தின் அளவு கூட இருக்கிறதால சிறுநீரகத்தில் ஏற்படுற கல்லுகளை எல்லாம் கரைச்சு வெளியேற்றுது. அதில் சிறுநீரகத்தில் கல் உண்டாகாமல் அந்த அதை கிளீன் பண்ணுறது கூட முக்கியமான விஷயமா கருதப்படுது. இவ்வளவுமே இப்போ சில சில காயில பார்க்கல நாங்கள் ஒன்று ரெண்டு விஷயத்துக்கு தான் நல்லதன்று படிப்போம். ஆனால் இதே ஆராய்ஞ்ச போது நான் டாக்டர் இல்லை, ஆனால் ஒரு விஷயம் எங்களுக்கு தேவைப்படுது, ஒரு ஆர்வம் வருதுண்டா அதை ஒவ்வொன்று ஒவ்வொன்றா போய் தேடி பொறுக்கி எடுத்தது தான் இவ்வளவு விஷயமே. அப்படி விஷயத்தை தேடி நான் போய் எடுக்கல இது சர்க்கரை நோயை போக்காட்டுமா, இருதய நோயை போக்காட்டுதா, இதுல ஆன்டி ஆக்சைடு இவ்வளோ கூட இருக்குதா, புற்றுநோய் வராதா, எங்கட உடம்பில் ஒருமிக்க இருக்கிற முழு வருத்தங்களுக்குமே இதில் பலன் கிடைக்குது, இதை நாங்கள் சாப்பிட வேணும். மற்றது இதால் நெகட்டிவான விஷயங்கள் ஒன்றுமே சொல்லப்பட இல்லை. அப்போ மற்றது இலகுவாக சமைக்கலாம், கன நேரம் அவிச்சு துவைச்சு சாப்பிட வேணுமென்ற இதே இல்லை. அதால் முதல்ல அன்பர்களே இதுன்ற பலன்களை தெரிஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் இந்த குளிசைகள் பாவிக்கல எவ்வளவு கெமிக்கல், எவ்வளவு கச்சல், அதால் பக்க விளைவுகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஆனால் அது யாருமே சொல்கிறதும் இல்லை. உங்களுக்கு என்ன வருத்தம் பண்ணுறோன்னே அதுக்கேற்ற குளிசையை தாரது. இன்னும் நீங்கள் கவனம் இல்லை, சரியான முறையில் சாப்பாடை சாப்பிட இல்லையண்டா அடுத்த முறை போக என்ன இன்னும் ஸ்ட்ராங்கான குளிசையை எழுதி தருவினம். அவைக்கு என்ன நீங்கள் போக அது எழுதுறதுக்கு காசு, ஓகே, அடுத்தது என்ன வருத்தம் அடுத்தது என்ன வருத்தம் தரியணுமே ஒழிய எந்த இடத்திலேயுமே அதுக்கு சரியான முறையில் எங்களோட மினக்கட்டு இன்னதை சாப்பிடுங்கோ இன்னதை சாப்பிடுங்கோ இது இவ்வளோ பலன் தருமென்று ஒரு இடம் இல்லை. அது எங்கள் நாங்கள் தான் எங்களில் கவனம் எடுக்க வேண்டும். ஒரு சில இடங்களில் இருக்குது, அங்கே போனாலே எங்களுக்கு ஒதுக்கப்பட்டது ஒரு மூன்று நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அதுக்குள்ளே வந்தோமா என்ன படக்கண்டு எழுதுறது, குளிசி எழுதியாச்சு, சரி அடுத்த டேர்மினை வையுங்கோ வந்துட்டு போவினோம். அது உங்களுக்கு உங்களை அழிச்சு கொண்டு தான் போகுது. அதை அன்பர்களே மறந்துடாதீங்க. குளிசை இருக்குன்னு சொல்லி நீங்கள் குளிசை தருவினம் தானே நாங்கள் எதையும் சாப்பிடலாம்ன்ட்டு கண்டதையும் சாப்பிட்டு உடலை கெடுத்து போடாமல் ஆரோக்கியமாக வாழணுமென்று சொன்னால் தேவையில்லாத இனிப்பு வகைகளை சாப்பிட்றதும் கண்ட நேரங்களில் கண்டதை சாப்பிட்றதையும் தவிர்த்து ஒழுங்கான நேரமாக ஒரு மூன்று நேரம் சாப்பிட்றதோ நாலு நேரம் என்று ஒரு பட்டியல் போட்டு வச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மரக்கறி எடுக்கிற மாதிரி நீங்கள் பட்டியல் போட்டு வச்சு சாப்பிட வேணும். அது அது உங்களுக்கு கஷ்டம்ண்டா இப்படி நீங்கள் ஜோசிங்கோ. நான் ஒரு சாப்பாட்டு பிளேட்டில் சாப்பாடு போடேக்கில்ல ஒவ்வொரு கலர் வித்தியாசமான ஒவ்வொரு வித்தியாசமான கலரான கறிகளை நாங்கள் சேர்த்தோம்னு சொன்னால் அப்படி பார்த்தால் கூட உங்களுக்கு பூரண சத்தும் அடங்கும். எல்லா சத்துகளும் அடங்கிக்கல உங்களுக்கு உடம்புக்கு தேவையான கால்சியம், மெக்னீசியம், இரும்பு சத்துண்டு எல்லாமே கிடைக்கும். அன்பு உள்ளங்களே, இப்போ உங்களுக்கு இப்போ என்னென்ன விஷயம் நானுமே தெரிஞ்சு கொள்ள வேணும். இப்போ உங்களுக்கு எவ்வளவு தேவையோ எனக்கு எவ்வளவு தேவையோன்றதை நான் தேடி தேடி திரட்டி பொறுக்கி எடுத்து உண்மையில் அதை இப்போ அறிஞ்சு தெரிஞ்ச போது தான் எவ்வளவு ஒரு பூரிப்பும் சந்தோஷமும் வந்தது. அதை உங்களுக்குமே நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். மற்றபடி எப்படி நடுறது, எப்படி எங்கே எடுக்கிறதுன்றதையும் சொல்லியிருந்தேன். மற்றது கா எப்படி காய்ச்சுறதுன்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தேன். நான் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அந்த கேட்ட அன்பருக்கு நான் மறக்கல. நான் கஞ்சி கா அதாவது கஞ்சி சூப்பு காய்ச்சைக்குள்ளேயோ அல்லது மற்றது மத்திய மதிய நேரத்துக்கு இரவு நேரத்துக்கு எப்படி சமைக்கிறேன்ற விஷயங்களை வரும்போது நான் உங்களுக்கு செய்து போடுவேன். நீங்களும் ஏதாவது வேறு ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இது பற்றி இருந்தால் நீங்கள் கேட்கலாம். மற்றது இது போகிற கடையில் இப்போவுமே நீங்கள் வாங்கி எங்கே அம்பிடுதோ கடைகளுக்கு போகும்போது நீங்கள் கேட்டால் அவர்கள் எடுத்து அல்லது ஓட பண்ணி கூட எடுத்து தருவார்கள். tamil கடைகளா சைனா கடைகளா இருந்தால் அப்படி நீங்கள் இதண்டலாம். அல்லது நீங்கள் என்னிடம் கூட கேட்டால் நான் எங்கே எடுக்கலாம் என்ற விவரங்கள் கூட அறிஞ்சு வச்சிருக்கிறேன், தருவேன் என்று சொல்லிக்கொண்டு இத்தோடு இந்த காணொலியை முடிச்சு கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த காணொலியில் விரைவில் அந்த கிணறுக்குள்ள வச்சு அப்படியே முளைக்கும் அஞ்சாம் மாதம் மட்டும் அப்படியே விடுறாராம் அண்ணா. அப்போ அந்த அதை போய் நேர எடுத்து மற்றது வெளியிலேயும் நட்டை இது எப்படி வச்சிருக்கிறாருன்றதையும் உங்களுக்கு அடுத்த காணொலியில் காட்டுவேன். அவர் ஒரு முறை வச்சு மூன்று இப்போ நாலாவது வருஷம் அது வரப்போகுது, அதையும் உங்களுக்கு காட்டுவேன். சுகமான வழி நிறைய, அதாவது கொஞ்சம் கஷ்டத்தோட நிறைய பலன் பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காய்கறி தான் என்று சொல்லிக்கொண்டு முடித்து கொள்கின்றேன். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை மிக்க நன்றி.